வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் அலற விட்டிருக்கிறார் பிரவீன் சக்கரவர்த்தி. ஆமாம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு சொன்ன விஷயம் இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படியே போனால் காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி வச்சாலும் கீழே கிரவுண்டில் வேலை செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரவீன் சக்கரவர்த்தி இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டே இருக்கார். அமைதியாக ராகுல் வேடிக்கை பார்க்குறாரு. அப்போ இதில் கூடிய உள்ள அரசியல் என்ன? congress தன்னுடைய கேமை ஸ்டார்ட் ஆகிடுச்சா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை congress திமுக இந்த ரெண்டு பேரில் யாருக்கு யார் முக்கியம்? காங்கிரஸுக்கு திமுக முக்கியமா, திமுக congress முக்கியமா? ஏன்னா திமுக திமுகவில் சில தலைவர்கள் சொல்கிறாங்க, காங்கிரஸ்காரங்களை நாங்கள் தான் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புகிறோம், அந்த வின்னிங் சர்டிஃபிகேட்டை கூட நாங்கள் தான் வாங்கி கொடுக்குறோம், ஒரு வேலையும் செய்ய மாட்டுறாங்க, இவங்களுக்கு எதுக்கு இத்தனை சீட்டு, போனால் போகட்டும் அப்படிங்கிற ரேஞ்சில் சில பேர் பேசுகிறாங்க. அது உண்மையா? இன்னொரு பக்கம் விஜயும் டிவிகேவும் சார்ந்தால் ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு தெரியுது தர பகுப்பாய்வு, அதுதான் அந்த பிரவீன் சக்கரவர்த்தி இருக்கார். அவர் இன்னைக்கு சொன்ன வார்த்தை, ஆமாம் விஜயை நான் சந்தித்தேன். இது மட்டும் இல்லை, ஒரு ட்வீட்டும் போடுறார். என்ன ட்வீட் பாருங்கள், பிற்படுத்தப்பட்ட ஒரு அங்கே கூட்டம் நடந்தது சத்தியமூர்த்தி பவனில் நாலாம் தேதி. அதில் அகில இந்திய தலைவர் பாகல், அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேருந்து நவீன் உள்ளிட்டவங்களாம் கலந்துக்கிறாங்க. அவங்க கலந்துக்கிட்டு முடித்ததுக்கப்புறம் பிரவீன் சக்கரவர்த்தியை சந்திக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டனுடைய எண்ணம் வந்து ஆட்சியில் பங்கு. எவ்வளோ நாள் தான் நம்ம வந்து இன்னொருத்தருக்கு காவடி தூக்குவோம், வேணும் நம்மளுடைய அந்த பலத்தை வந்து திமுக யூஸ் பண்ணிக்கிட்டு நம்மளை தூக்கி போட்டுறாங்க. ஏற்கனவே கே எஸ் அழகிரியிலேருந்து மாணிக் தாக்கூர் எல்லாரும் பேசினது தான் அது. இது மீண்டும் அவர் ட்வீட் போடுறார். அப்போ இது திமுகவை எரிச்சல் கொட்டுற விஷயம். திமுகவை எரிச்சல் அடைய வைக்கிறோம் தெரிஞ்சே போடுறார். ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் கட்சியில் ஆதவ அர்ஜுனா இருக்கும்போது நாங்கள் இல்லைன்னா திமுக ஜெயிக்க முடியாது அப்படிலாம் அவர் பேசி அது பெரிய சர்ச்சையாகி அவரை கட்சி விட்டு வெளியில் வர்றார். ஆனால் காங்கிரஸில் தொடர்ந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் யாரும் அவரை பெருசாக கண்டிக்கலை. congress இங்கே இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை நம்ம வந்து news லாம் போடும்போது அவர் பார்த்தாரா இல்லையானே தெரியலன்னாரு. இப்போ அவர் பார்த்தேன்னு சொல்லிட்டார். இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்கும்போது சினிமா பற்றியாக பேசியிருப்பார், அரசியல் பேசாமல் இருப்பாங்களா? அது டெல்லியிலேருந்து வரக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னா, ஏற்கனவே திமுகவும் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, நானும் ராகுல் காந்தியும் சகோதரர் போன்றவர்கள், அவங்க வீட்டுக்கு போனால் ஒரு என்னுடைய வீட்டுக்கு வந்த மாதிரி நினப்பு இருக்குன்னுலாம் சொன்னார்ல. ஒரே ஃபோனில் ராகுல் காந்தி சார் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு, கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு ஏன் சொல்ல முடியல? சொல்ல முடியாது. ஏன்னா ராகுல் காந்தி இதில் அமைதியாக இருக்காருங்கிறது திமுகவுக்கு தெரியும். திமுக என்ன பையனா கடைசி நேரத்தில் congress கழட்டி விட்டாங்கன்னா அதாவது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் பிஜேபியை கழட்டி விட்டு அதிமுகவும் டிவிகே ஒன்று சேர்ந்தா, அதுபோல் இங்கே ஒரு பதப்பதப்பு. அதாவது அதிமுக கூட்டணி வலுவா இல்லை வலுவா இல்லைன்னு சொல்ல போய் இவங்க கூட்டணி இப்போ எப்படி இருக்குது? இப்போ திமுக வந்து ஏதோ பண்ணி ஜெயிக்கணும். பாருங்கள், அந்த இப்போ வந்து ஒரு கருத்து கேட்குறோன்னு அன்பில் மகேஷ் ஒரு வீடியோ போடுறார். மாணவர்கிட்டலாம் கருத்து கேட்க போகிறாராம். ஆட்சிக்கு வந்து ஆட்சி முடிய போகிற நேரத்தில் தான் கருத்தெல்லாம் கேட்பீங்களா? அப்போ இவங்க ஒரு பதட்டத்தில் இருக்காங்கன்னு தெரியுதா? இந்த பதட்டத்துக்கு யார் காரணம்? இதுக்கு முன்னால் இந்த மாதிரி பதட்டம் பட்டாங்களா? அப்போ விஜய்னு ஒரு புது பிளேயர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜர்க் ஆகுறீங்க. இளைஞர்கள் ஓட்டு அவருக்கு போகுதுன்னு இளைஞர்களை கவரணும். அதுதான் இளைஞரணி மாநாடு. பெண்களை கவர்வதற்கு மகளிர் அணி மாநாடு. மகளிர் அணிக்கு மகளிர் அணிக்கு எப்போ நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க கடந்த காலங்களில்? இப்போ என்ன முக்கியத்துவம்? அப்போ உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்துருச்சு. லட்சம் கோடி பணம் இருக்குது, நாளைக்கு ஏதாவது பாதகம் ஏற்பட்டால் எல்லோரும் சிறைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இந்த ஒரு பக்கம் பிஜேபி வேறு மிரட்டிகிட்டு இருக்குது. vijay வேறு எங்கே இருந்தாருன்னு தெரியல, தேவையில்லாத வந்து ஆட்டத்தை கலைச்சி விட்றாரு. அப்போ இது வந்து என்னென்னா திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏதாவது ஒன்று பண்ணணும். அரசு ஊழியருக்கு கஜானா காலியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓய்வூதியம் கொடுத்துருங்க. மூவாயிரம் ரூபா கொடுக்க முடியல சார், பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க. ஏதோ ஒன்று பண்ணி ஓட்டை வாங்கணும். அதனால் புது புது கவர்ச்சி திட்டங்களை தொடர்ந்து அறிவிச்சிட்ருக்காங்க. அதாவது நாலு வருடம் அமைதியாக இருந்துடுது. கடைசி வருஷம் வந்து வேகம்னா வேகம், ஜெட்டு வேகம். மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் திராவிட மாடல் வேணும்னு ஓட்டு போடணும்னு இவங்க நினச்சிட்ருக்காங்க. இதில் வேறு இப்போ congress வேறு பஞ்சாயத்து. பிரவீன் சக்கரவர்த்தியை நேரடியாக யாருங்க பிரவீன் சக்கரவர்த்தி? வாயை மூடிட்டுருங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே மாணிக் தாக்கூருக்கும் முன்னாள் எம்பி அப்துல்லாவுக்கும் நடக்கிற சண்டை பார்த்து இருந்துக்காங்கிற ரேஞ்சில் அவர் பேசுகிறார். அப்போ இவங்களுக்கெல்லாம் பின்னால் இருந்து இயக்குவது யார்? இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி பேசுகிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் மாணிக் தாக்கூர் மறுபடியும் ஆமாம்மா நாங்கள்லாம் வந்து வலிமையாக இருக்கோம் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம்? யார் சொல்லி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க? இதை ஏன் மேலே இருக்கக்கூடிய ஹைகமாண்ட் கண்டிக்கலை அப்படின்னா கண்டிக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இருபத்தஞ்சு சீட்லாம் பத்தாது, அதிக சீட்டு வாங்குவோம். எப்பயுமே ஒரு கூட்டணி கணக்கு எப்படின்னா, நாம் ஒரு அஞ்சு தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி, அதாவது திமுகவோ அதிமுகவோ ஒரு அஞ்சு தொகுதியில் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தொகுதியை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுக்கலாம். அதான் தியரி. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா கூட்டணி கட்சிக்கும் சேர்த்து எழுபது தொகுதிக்கு மேலே திமுகவும் அதிமுகவும் கொடுக்காது. இது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. அப்போ திமுக இன்றைக்கி வந்து காங்கிரஸுக்கு கொடுத்தா மற்ற கட்சியெலாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் பிரச்சனை இல்லை, அவர் சொல்லிட்டார் எத்தனை சீட் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, congress திமுகவோட தான் இருப்பேன்னு அவர் முட்டு கொடுத்துட்டார். மற்றவங்க மதிமுக பிரச்சனை இல்லை, கொடுக்கறத வாங்கிக்குவாங்க. கம்யூனிஸ்ட் ஒத்துக்குமா? காங்கிரஸே பஞ்சாயத்து பண்ணுது, எப்படி நீங்கள் காங்கிரஸை சமாளிப்பீங்க? வேல்முருகன் ஒரு சீட்டுக்கு ஒத்துக்குவாரா? அவர் போகிறேன்னு கிளம்புனா என்ன பண்ணுவீங்க? அவருக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஏற்கனவே பேசினவர் தான். அப்போ இவ்வளோ பஞ்சாயத்துகள் இருக்கும்போது அடுத்த கட்சியிலலாம் கூட்டணி சரியில்லை சரியில்லைன்னு இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பயம் திமுகவுக்கு? எல்லாம் ஓகே, நம்ம பாட்டுக்கு எல்லா சீட்டும் கொடுத்ததுக்கு பிறகு இப்போ கீழே வந்து இந்த அளவுக்கு ஒரு மனஸ்தாபம். பிரவீன் சக்கரவர்த்தி யாருங்க அது? இப்போ நீங்கள் வெளியில் போய் திமுக நிர்வாகிகள் பிரவீன் சக்கரவர்த்தி முதல்ல யார்? நாங்கள் வந்து ஊர் ஊராக போய் ஓட்டு கேட்டு ஜெயிக்க வைக்கிறோம். போன தடவை ஜோதி ஜோதிமணி அவர்கள் கரூரில் எப்படி ஜெயிச்சாங்க? செந்தில் பாலாஜி ஜெயிக்க வச்சார்.
பல தொகுதிகளில் இவங்க எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன் எல்லாத்துக்கும் நாங்கள் தான் ஓடி ஓடி பாடுபட்டுட்டு இருக்கோம். அப்போ இது வந்து அதாவது vijay சத்தம் இல்லாமல் பல வேலைகளை பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொன்னோமா இல்லையா? இப்போ vijay டிஸ்டர்ப் பண்ணுறாரா இல்லையா? அதிமுக கூட அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, vijay அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ பிரவீன் சக்கரவர்த்தி வந்து விஜயை பார்த்தபோது ராகுல் காந்தி சில விஷயம் சொல்லியிருப்பாருன்னு சொல்லியிருப்பாரா, சொல்லியிருக்க மாட்டாரா? இன்னொன்று, இங்கேருந்து பார்த்துட்டு போய் ராகுல் காந்தியை பார்க்கும்போது பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லுவார்ல, விஜய்கிட்ட பேசுனாங்க, இந்த மாதிரி அவர் ஒரு ஐடியாவில் இருக்கார், நமக்கு ஒரு எழுபது தொகுதி கூட கொடுக்குறாங்கிறாரு, எழுபது தொகுதி கொடுத்தா கண்டிப்பாக ஒரு நாற்பதில் ஜெயிச்சலாம், இல்லை ஒரு முப்பதில் ஜெயித்தாலும் கட்சி வளரும். இவங்ககிட்ட வாங்குறதே இருபத்தஞ்சி, அந்த இருபத்தஞ்சி வாங்கியும் நம்ம வந்து கட்சி டெவலப் ஆகலை. ஏன்னா எந்த தலைவரை போட்டாலும் பி திமுகவுக்கு அடிமை ஆகிட்டார். செந்தில் பாலாஜி இது செல்வ பெருந்தகை திமுகவுக்கு பி டீம் ஆகிட்டார். அதனால் இவங்களெல்லாம் வச்சு நம்ம எப்படி கட்சி நடத்துறது? கட்சியை வளர்க்கணும். தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துட்டுருக்கு. ஒரு காலத்தில் பெரிய கட்சியாக இருந்த நம்ம தேஞ்சிட்டு வரோம். இப்போ நல்ல ஆப்ஷன் காலம் அப்படிங்கிறது, வருங்காலம் அப்படிங்கிறது உதயநிதியாக நம்ம விஜயான் வரும். இப்போவே நம்ம துண்டு போட்டு வச்சுருவோம், பெரிய அளவுக்கு நம்ம ஒரு அந்த வெற்றி இடத்தை நிரப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு கணக்கில் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் vijay ஒரு கேம் சேஞ்சர் நம்ம சொன்னோம்ல, அது மாற்று கருத்து இல்லை. vijay வந்ததுனால தான் இந்த அளவுக்கு பிரச்சனை. இதே அதிமுகவும் பிஜேபி மட்டும் இருந்தால் காங்கிரஸுக்கு வேறு என்ன இடம்? காங்கிரஸுக்கு ஒரு இடம் இருக்குது. ஓபிஎஸ் டிடிவி இந்த அளவுக்கு முறுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எங்களுக்கு இடம் இருக்குது பாஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? vijay தான். அவர் தோக்குறாரு, ஜெயிக்கிறார், ஆயிரம் விஷயம். பட் அவர் ஒரு பெரிய கேம் சேஞ்சர், நம்ம சொல்கிறதுல மாற்றமே இல்லை. இது நீங்கள் நம்பினாலும் நம்புங்க, அதாவது நீங்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் இதான் நீ கள நிலவரம். எந்த கட்சி முதலமைச்சர் அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்சியும் சொல்லிகிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் தான் தெரியும், நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணிகளுக்கெல்லாம் அமையணும், vijay பிரச்சாரத்தில் அடுத்து இறங்கணும். இப்போ இவ்வளோ நாள் நடந்த பிரச்சாரத்துக்கே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது அவருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு கட்சி போயிடும்னாங்க, சூப்பராக இருக்குது கட்சி. நீங்கள் சம்மன் கொடுக்குறேன், ஜனநாயகனுக்கு பிரச்சனை எது சொன்னாலும் இன்றைக்கி அவர் தான் தலைப்பு செய்தி. அவரை பற்றி பேசினாதான் வியூஸும் ஓடுது, பேப்பரும் விற்கிது. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அதனால் vijay vijay ஒன்றா விஜய் திட்டி பேசணும், நான் பாராட்டி பேசணும். vijay ஒரு மையப்புள்ளியாக இருக்கிறான்னு என்னுடைய அந்த பேச்சில் மாற்றமில்லை. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நிறையா நம்ம ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. உங்கள் கருத்து எதுவானாலும் சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ள தயாராகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.